வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் காற்று பதனாக்கி தொழில்நுட்ப AC Karthik. இந்த வீடியோவில் நம்ம வெள்ளகோயில் பாப்பம்பாளையம் செல்லமகால் செல்லமுத்தண்ணனை பற்றி தான் பார்க்க போகிறோம். அவரோட மண்டபத்துக்கு நம்ம சர்வீஸுக்காக போயிருந்தோம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் அவருடைய கட்டுத்தரையில் இருக்க காளைகளை நம்ம பார்க்குறதுக்கும் அதுங்களோட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கும் ஒரு அரிய வாய்ப்பாக அமைஞ்சது. அதுலேயும் குறிப்பாக அன்னைக்கு ஈவினிங் பார்த்தீங்கன்னா 2 மாட்டை ஏற்றிட்டு ஒரு யங்ஸ்டர் காளை சேர்த்துறதுக்காக வந்திருந்தார். அவர் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு காளையை செலக்ட் பண்ணி இளம் காளைகளை தேர்ந்தெடுக்காம அனுபவம் உள்ள இந்த வயது முதிர்ந்த காளைகளை தேர்ந்தெடுத்தார். இதில் ஒரு ப்ளஸ் இருக்குது, கண்ணு வந்து நெத்து மாதிரி விழுவும். இளம் காளைகளில் கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்கும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் அந்த இளம் காளைகள் சட்டுன்னு தாண்டும். ஆனால் அண்ணனோட ஸ்பெஷல் என்னன்னு கேட்டிங்கன்னா, இளம் காளைகளே இந்த பெரிய காளைகிட்ட தோற்று போயிடும்.
இன்னைக்கு இந்த காலகட்டத்தில் நம்ம ஊர் திருவிழாவில் ஆடல் பாடல் இல்லைன்னா வேற ஏதாவது நிகழ்ச்சி தான் நடத்துவோம். ஆனால் அவங்க ஊர் திருவிழாவில் அண்ணனோட முயற்சியால நாட்டினத்துக்குன்னு ஷோ நடத்தணும். அது மட்டும் இல்லாத காலப்போக்கில் மயில இனம் அலைஞ்சுக்கிட்டு இருக்கு, பாரம்பரியம் போகுது அப்படின்னு சொல்லிட்டு இவர்கிட்ட இருக்க மயிலக்காளைய முத முதல்ல இனவர்த்திக்காக ஃப்ரீயா விட்டதும் அண்ணன் தான். இவர்கிட்ட இருக்க ஒற்றை கொம்பன் அப்படிங்கிற காளை இறந்துருச்சுன்னு சொல்லிட்டு இவரோட தோட்டத்துக்குள்ளேயே சிலை வச்சு இன்னைக்கும் வழிபட்டுட்டு இருக்காரு தெய்வமா.
10 வருஷங்களுக்கு முன்னாடி காராம்பசுங்கிறது ஒரு அரிய இனமாகவே கருதப்பட்டது. அந்த இனத்தை பெருக்கிறதற்கு இவரோட பங்கு மிக முக்கியமான ஒன்றா இருந்தது. ஒன்றுக்கும் மேற்பட்ட தாய் பசுக்களை வச்சு காளையும் வச்சு நிறைய இனவிருத்தி கன்றுகளை உருவாக்குனார். அப்ப பேர் போன காளை வளர்ப்பாளர்கள் அப்படின்னா விரல் விட்டு எண்ணக்கூடிய நபர்கள் தான் இருந்தாங்க. சவுந்தரம் அம்மாள், வேலா குமாரசாமி அண்ணன், புஞ்சை தலைவர் Raja Natarajan cattle farm, MG cattle farm Guhan அண்ணா மற்றும் வெள்ளகோயில் செல்லமுத்தண்ணா இவர்கள் தான். இவங்களை பார்த்து இன்னைக்கு யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் காளை வளர்த்துறாங்க. அதுக்கும் மோட்டிவேஷனா இவங்க தான் இருந்திருக்கு. ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு அப்புறம் நடைபெற்ற ஜல்லிக்கட்டுகளில் வாடிவாசல்ல யாரும் காங்கேயம் காளைகளை அவ்வளோ சீக்கிரம் அவுக்க மாட்டாங்க. ஏன்னா காளை இயல்பு நிலைக்கு திரும்ப திரும்ப அது குணம் மாறிடுன்னு சொல்லிட்டு. ஆனால் ஜல்லிக்கட்டுக்கு அப்புறம் நடந்த அனைத்து ஷோக்களையும் தனது காளைகளை வாடிவாசல் அவுத்தது மட்டும் இல்லாத வாடிவாசலுக்கும் அழகு. அது மட்டும் இல்லாத இவர் கட்டுத்தரையில் இருக்க பெட்ஸுக்கு ஒன்னொன்னுக்கும் அததுக்கு தனித்தனி இடம், தனித்தனியாக வசதிகள் அனைத்தையுமே பெருக்கி கொடுத்துருப்பாரு. இது எப்பவுமே அவரோட ஸ்பெஷல். இப்பையும் நல்ல அழகிய பழைய வர்க்க கொம்போட்டமான மாடுகள் வாங்கிக்கிட்டு தான் இருக்காரு. விலை வந்தா கொடுக்குறாரு, இல்லைன்னா அவர் ஓன் யூஸுக்கு தானே வச்சிருக்காரு, வர்க்கம் அழிய விடாம. தங்கிட்ட இருந்த காளைகள் அவுத்துக்கிட்டு ஒண்ணுக்கொண்ணு முட்டிக்கிட்டு ஒரு கொம்பு உடஞ்சனால ஒரு ஒரு காளைக்கும் தனித்தனி கூண்டு அவுத்தாலும் உள்ள நிக்கிற மாதிரி வசதி வாய்ப்புகள் பண்ணி வச்சிருந்தாரு. அப்படி சண்டையிட்டு உடைஞ்சதுதான் இந்த ஒற்றை கொம்பன். தன் கட்டுத்தாரையில இறந்தனால தன்னோட தோட்டத்திலேயே வந்து அதுக்கு சிலை வச்சு இன்னைக்கும் தெய்வமா வழிபடுறாரு. அதை விட முக்கியமான விஷயம், அதனுடைய பெயர் தமிழ் பலகையில பொறிச்சு மனிதன் போலவே பெயர் பலகையும் வச்சிருக்காரு. ரொம்ப காலங்களுக்கு அப்புறம் மலரும் நினைவுகள். ஒரு காலத்துல நாங்களும் இப்படிதான் இருந்தோம். எங்களை 4 தக்கடிகள் சேர்ந்துக்கிட்டு ஒண்ணுக்காவாத மாட்ட கோபுரத்துல கொண்டு போய் வைக்கிறேன்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு நாங்க நெஞ்சு நிமித்தி சொல்றோம், ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு முன்னாடியே நாங்க களத்துல இறங்கிட்டோம். ஜல்லிக்கட்டு போராட்டத்திலையும் ஜல்லிக்கட்டை காப்பாத்துனதுலையும் நாட்டினத்தை காப்பாத்துனதுலையும் எங்களுடைய பங்கு ஒரு சிறு கடுகளவு இருந்ததுன்னு சொல்லி நாங்க நெஞ்சு நிமித்தி பெருமையா. நாமக்கல் மாவட்டம் மோகனூர் நாட்டின ஆர்வலர்கள்னு. நன்றி.